ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அனிமிக்காக இருக்கவங்களுக்கு, ஹேருக்கு, ஸ்கின்க்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் உளுந்தம் பருப்பு, இது ரெண்டையுமே வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் எள், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இதையும் லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணி வீட்டிலேயே நல்லா காய வச்சது. இதுவும் வந்து நல்லா ஒன் டைம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுப்பட்டதும் வந்து தனியாக மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தவிர மிச்சம் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இதில் நெக்ஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இல்லை வந்து நீங்கள் சால்ட் வேணுன்னா வந்து செக் பண்ணிக்கோங்க ஒன் டைம். இந்த பொடியை பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தோடு வந்து நெய் சேர்த்து இந்த பொடியும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லியோடையும் வந்து நீங்கள் நெய் எண்ணெயும் இதுவும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.